ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி இன்னையோட முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. இன்றைக்கி எனக்கு கிடைச்ச ஒரு நாள் இன்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு kait coin. நான் Staking பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait காயினுக்கு ஒரு நாளைக்கு zero point one three one percent staking இன்கம்மாக எனக்கு இந்த நூற்றி எண்பத்தொம் நூற்றி எண்பத்தி ஒரு காயின் கிடைக்குது. இதனுடைய இன்றைய எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு காயினோட ப்ரைஸ் ரெண்டு ரூபா முப்பத்தி ஒரு பைசா. அப்படி பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாறு ரூபா எனக்கு இன்றைய ஒரு நாள் இன்கம். இந்த Staking இன்கம் பெறத்துக்கு நான் யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரெஃபரல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது, அது தனி. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ Staking பர்சனலாக பண்ணுறீங்களோ அதுக்குண்டான இன்கம். நான் மூணு வருஷம் பிளானில் டைமண்ட் பிளானில் Staking பண்ணிக்கிறேன். இந்த மூணு வருஷமும் எனக்கு முப்பத்தி ஆறு மாதமும் எனக்கு Staking இன்கம் கிடச்சினே இருக்கும். இந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய கேபிட்டல் அமௌண்ட் காயின் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். அந்த டைமில் நான் மீண்டும் Staking இன்கம் தேவைன்னா நான் ரீஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். இல்லை நான் எக்ஸ்சேஞ்சில் போய் செல் பண்ணி கேஷாக மாற்றி பேங்க் அக்கௌண்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜென்யூனான Staking இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். நான் முதல்ல இந்த பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணதுக்கு காரணம் three percent to four percent பரவாயில்ல, நல்லா கம்மியான இன்கம் கொடுக்குறாங்க. அப்போனா இது ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தது அப்போ தான் தெரிஞ்சிச்சு இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு Staking பிளாட்ஃபார்ம். வெறும் Staking இன்கம் மட்டுமே ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்மில் அதிகமாக கொடுப்பாங்க இன்கம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ப்ராஜெக்ட் பேஸ் பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம், அதுவும் coin marketcapல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சுக்கிற ஒரு crypto currency Kaira exchange. Kaira எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் kait coin பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் ட்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அதை பார்த்திங்கன்னா ஓன் பிளாக் செயினில், அதாவது நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ மற்ற நெட்வொர்க்கை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளது வந்து kairaa block chain own block செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பேஸ்டு ஒரு கிரிப்டோ கரன்சி. நான் இந்த முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா என்னுடைய mobile recharge, gas bill, T N E B bill pay பண்ணுறது உட்பட அனைத்தும் என்னுடைய ரெஃபரல் இன்கம் மூலிமா வந்த kait coin மூலிமா தான் நான் பே பண்ணேன். அதற்கான லைவ் வீடியோவும் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். இதில் என்ன மாரி பிளானில் ஜாயின் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா மினிமம் மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் இதில் ஸ்டா Staking பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மூவாயிரத்துக்கு மேலே மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி முந்நூறு சொல்லிட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், Staking பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூணு பிளான் இருக்குது. ஒன் இயர் பிளான் பார்த்தீங்கன்னா கோல்டு பிளான், டூ இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா பிளாட்டினம். இந்த ஒன் இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு மூணு பர்சன்ட். டூ இயர் பிளான் பிளாட்டினத்தை பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். டைமண்ட் பிளான், இது இந்த பிளானில் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். மாதத்துக்கு நாலு பர்சன்ட், வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஃபிக்ஸட் ப்ளூ டைமண்ட் பிளான் இருக்குது. இது ஆர்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் தான் க்ரெடிட் பண்ணுவாங்க. ஸோ தேர்ட் பிளானான அந்த டைமண்ட் பிளான் நான் ஸ்டாக்கிங் பண்ணுற பிளான் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே உங்களுடைய வாலெட்டுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் வந்துடும். எவ்ரி தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓ ஓகேங்களா? ஸோ ப்ராஜெக்ட் பேஸ்டு ஒரு பிளாட்ஃபார்மில் ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவலுக்கு எயிட் பர்சன்ட் கொடுக்குறாங்க. மற்ற கான்செப்ட் மாரி இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் டேரக்ட் என்ட்ரி கொடுத்தா தான் செகண்ட் லெவல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். தேர்டு டேரக்ட் என்ட்ரி கொடுத்தா தான் தேர்டு லெவல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே கம்பெனி லாங் டேர்மாக ட்ராவல் ஆகிறதுக்காக தான். நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா விபிஎன் சொல்லக்கூடிய ப்ராஜெக்டில் தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த முந்நூற்றி முப்பது நாளாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணுறேன். ஸோ விபிஎன்ற ப்ராஜெக்ட் இதுவும் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அடுத்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பிக்னோன்னு சொல்லக்கூடிய ஒரு இ காமர்ஸ், நீங்கள் kait காயினை பயன்படுத்தி ஷாப்பிங் பண்ணக்கூடிய பிக்னோ ப்ராஜெக்ட் வந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி லான்ச் லான்ச் பண்ணுறாங்க. இதுக்கான ஆப்பும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பிஐசிகே என்ஓடபிள்யூ பிக்னோன்ற ஆப் இருக்குது. அது அஃபிஷியலாக பத்தாம் தேதி அடுத்த மாதம் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். எலெக்ஷன் டைம்லேயே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுத்தாங்க. இதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன். கிளிக் பண்ணி உங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இடத்துல பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு, ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி எயிட் லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துங்க. என்னோடய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக நீங்கள் அந்த மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி இன்பாக்ஸ் ஓப்பன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போனீங்கன்னா kait staking ஆப்னு இந்தமாரி டைப் பண்ணிங்கன்னா இந்தமாரி லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து உள்ளே லாகின் கொடுத்த உடனே ஒரு five to ten second wait பண்ணுங்கள். உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆனதுக்கு உடனே சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட் வந்த உடனே ஓகே கொடுங்க. உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா kait வாலெட்டில் எவ்வளோ இருக்குது எல்லாமே காமிக்கும். உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கும் ரிசீவிங் வாலெட்.
இந்த ப்ளூ கலரை டச் பண்ணினா காப்பி ஆகும். ரைட் சைடுக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணால் காப்பின்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் கேஒய்சி வெரிஃபை பண்ணணும். எனக்கு கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைன்னு இருக்குது, உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். அதை நீங்கள் அங்கேயே டச் பண்ணாலும் சரி, இல்லை இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கூட டச் பண்ணி கேஒய்சி லாஸ்ட்டாக பாருங்கள், அப்புடுக்குதா உங்களுக்கு நாட் வெரிஃபைன்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணாலும் உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை பண்ணுற பேஜுக்கு போகும். அதில் அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே ஃபில்லப் பண்ணுங்கள். அட்ரஸ், மெயில் ஐடி, நேம், உங்களுடைய ப்ரூஃபோட நம்பர், ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸில் வந்து இமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி கேமரா ஃபைல்ஸ்னு இருக்கும். நீங்கள் கேமரா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோட ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபைல்ஸை கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா அதை கீழே வச்சு உங்கள் கேமராவில் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். கீழே கேட்குற அந்த டிக் மார்க் எல்லாமே டிக் பண்ணி சப்மிட் கொடுங்க. வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு காயின் தேவை. ரெண்டு மெத்தடில் நீங்கள் காயின் வாங்கலாம். ஒன்று, உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி நான் நீங்கள் மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்களோ அதற்குண்டான அமௌண்ட் ரெண்டு ரூபா முப்பத்தி ஒரு பைசா நீங்கள் இன்ட்டு மூவாயிரம் காயின் போட்டிங்கன்னா அதுக்குண்டான அமௌண்ட் எனக்கு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் நீங்கள் எனக்கு இது காப்பி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் சென்ட் பண்ணுறோம். ரெண்டாவது ஸ்டெப், நானே வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க் நான் கீழே தரேன். நீங்களே கிளிக் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். இதில் என்ன டவுட்னா கால் பண்ணுங்கள், நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்களே ஐஎன்ஆர் வாலெட் வாலெட்டில் போயிட்டு ஐஎன்ஆரில் டெபாசிட் கொடுத்து மூவாயிரத்தி பத்து காயின், ஒரு பத்து காயின் எக்ஸ்ட்ராவே வாங்குங்க. மூவாயிரத்தி பத்து இன்ட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தொன்று போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஐஎன்ஆர் வாலெட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அந் அங்கே டெபாசிட் கொடுத்த உடனே அங்கே காமிக்கிற ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஜிபே மூலிமா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெஃபரன்ஸ் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அதே பேஜில் எவ்வளோ அமௌண்ட் எந்த பேங்க்லேருந்து ஐஎம்பிஎஸ்ஸா நெஃப்டா ரெஃபரன்ஸ் நம்பர் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இமேஜ் இதெல்லாம் கொடுத்து அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே ஐஎன்ஆர் வாலெட்டில் அமௌண்ட் வந்துடும். ஸோ நீங்கள் ட்ரேடில் போயிட்டு kait coin slash I N R பேரை சூஸ் பண்ணி பை பண்ணி நீங்கள் வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த உங்களுடைய இந்த அட்ரஸை காப்பி பண்ணி எக்ஸ்சேஞ்சில் பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி நான் கீழே அப்லோட் பண்ணிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ காயின் வந்துருச்சு. இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கூட டச் பண்ணிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட், அதை கொடுத்து நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் வரும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒன் இயர் டச் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். நான் இந்த தேர்டு பிளானில் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். மாதத்துக்கு நாலு பர்சன்ட் டெய்லியும் வந்துடும். மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தால் நம்ம எவ்ரி ஒன்ஸ் முப்பது நாளைக்கு ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த டார்க் ப்ளூவாக மாறும். ரெண்டாவது அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோ இருக்கும். அந்த ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த கீழே பார்த்தீங்களா பச்சை கலரில், அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்னைக்கு நைட்டு பன்னெண்டே கால்லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும், இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஜென்யூனான ஒரு பிளாட்ஃபார்ம், கிரிப்டோவில் ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ காயினில் கிடைக்கிற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்லாம் இந்தமாரி கம்மியான ப்ரைஸ் இருக்கும்போதே ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ரெண்டு ரூபா முப்பத்தி ஒரு பைசா. இதனுடைய ஃப்யூச்சர் க்ரோத் பார்த்திங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் உங்களுக்கு எந்த சப்போர்ட் டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய number nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.